வணக்கம், welcome to Paripoorana's Cookbook. நான் உங்கள் அன்னமாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கத்திரிக்காய் கோசமல்லி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் கோசமல்லிக்கு தேவையான பொருள்கள்: கத்திரிக்காய் நல்லா பெரிய கத்திரிக்காயாக ரெண்டு, ஒரு உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சது பதினஞ்சு, அஞ்சு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, பெரிய நெல்லிக்காய் அளவு புளி, மஞ்சத்தூள், கடுகு, உளுந்தம்பருப்பு, தேவையான அளவு உப்பு. இப்போ புளியும் உப்பும் போட்டு ஊற வச்சுக்குவோம். இப்போ கத்திரிக்காயில் நல்லா எண்ணெயை தடவிக்கணும். ஏன்னா அவிய வைக்க அவிய வைக்கையில் இந்த தோல் உறிஞ்சு வந்துடும். அதுக்காக எண்ணெய் தடவுறோம். ரெண்டு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் குக்கரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ குக்கரில் தண்ணி வச்சு இந்த ரெண்டு கத்திரிக்காயையும் இந்த உருளைக்கிழங்கையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். இப்போ ரெண்டு விசில் விட்டு இதை எடுத்துக்கணும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் தோல் தனியாக வந்துடும். இது பாருங்க. இப்போ உருளைக்கிழங்கு தோலையும் உரிச்சுக்கணும். இப்போ ரெண்டையுமே தோல் உரிச்சாச்சு. இப்போ புளி உப்பை கரைச்சி ஒரு சட்டியில் ஊற்றிக்கணும். அதோட வேக வச்ச கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் பிணையணும்.
இப்போ கரைச்சாச்சு. கோசமல்லிக்கு விதை கத்திரிக்காயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சட்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகை போடுவோம். உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்ச கோசமல்லியை அதில் ஊற்றணும். ஊற்றிட்டு எடுத்து வச்ச மஞ்சத்தூளை போடணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஆல்ரெடி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சிட்டோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, நீ இறக்க வேண்டியதுதான். கத்திரிக்காய் கோசமல்லி ரெடி. இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.